என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வீழ்ந்தும் வீழாத மனம் நாவல் பகுதி 13. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். நாளை பிரசுடன் நிவேதிதா நிச்சயதார்த்தம். இன்று வீட்டிலிருந்து அனைவரும் புறப்படுகிறார்கள். நதியா மட்டும் எந்த உற்சாகமும் இன்றி ஒரு ஓரமாக அமர்ந்து செல்போனை நோண்டிக் கொண்டிருக்கிறாள். நதியா, நீ கிளம்பல? அம்மா கேட்டார். இல்லம்மா, நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க. ஏன், என்னாச்சு? வரல, அவ்வளவுதான். ஏண்டி, நர்மதாவோட புகுந்த வீட்டுல நடக்க போற முதல் நல்ல காரியம், வீடு தேடி வந்து கூப்பிட்டுட்டு போயிருக்காங்க. நீ வராம இருந்தா எப்படி? அதுதான் நீங்க எல்லாரும் போறீங்களே, அப்புறம் என்ன? நாங்க போறோண்டி, அது உனக்கு பதில் ஆகாதே. உனக்கு நீதானே வரணும். கிளம்பு கிளம்பு. நான் தான் வரலன்னு சொல்லிட்டேன்ல, கோபமாக நதியா கூற. என்ன நதியா இப்படி பேசிட்டு இருக்க? நர்மதாவை போய் பார்த்த மாதிரியும் இருக்கும், நிச்சயதார்த்தத்துல கலந்துகிட்ட மாதிரியும் இருக்கும். நீ பாட்டுக்கு வரலன்னு சொன்னா எப்படி? தன் அறையிலிருந்து வெளியே வந்த அப்பா கேட்க, அப்பா, அக்காவை பார்க்க ஆசையாதான் இருக்கு. ஆனா அது அத்தானோட வீடாச்சே, நாம அங்கதானே போய் தங்க போறோம். அது எனக்கு பிடிக்கலப்பா. நம்ம ஹோட்டல்ல தங்கிக்கலான்னு தான் நினைச்சோம். ஆனா பிரணவ் தம்பி தான் ஒத்துக்கல. கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க ரூம் புக் பண்ணி தங்குனதெல்லாம் வேற, இப்ப அதை அனுமதிக்க முடியாது. கப்பல் மாதிரி வீடு இருக்கு, எத்தனை பேர் வேணும்னாலும் தாராளமா வந்து தங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவருடைய பேச்ச மறுத்து ஹோட்டல்ல ரூம் போட சொல்றியா? வேண்டாப்பா, எனக்கு உடம்பு முடியலன்னு சொல்லிடுங்க போதும். உனக்கு உடம்புக்கு என்ன? எனக்கு உடம்புக்கு எதுவும் இல்லதான், ஆனா நான் வரலப்பா. அக்காவை பார்க்க உனக்கு ஆசையா இல்லையா? ஆசையா தான் இருக்கு, அதுக்கு இன்னொரு நாள் போலாம்ப்பா, நான் இப்ப வரலப்பா. அப்போது அப்பா செல்போனுக்கு அழைப்பு வந்தது. டிஸ்பிளே பிரணவ் என்று காட்டியது. செல்லை எடுத்தவர், ஹலோ தம்பி சொல்லுங்க என்றார். அங்கிள் கிளம்பிட்டீங்களா? இன்னும் இல்லப்பா, நைட்டு கிளம்புனா போதாதா? காலையில வந்து சேர்ந்துடுவோம்ல, சாயந்தரம் தானே நிச்சயதார்த்தம். அங்கிள் நீங்க நேத்தே கிளம்பி இருக்கணும். நர்மதா உங்களை பார்க்க ஆசையா இருக்கா. நீங்க என்னடானா இப்பவும் கிளம்பாம இருக்கீங்க. சரி, நீங்க எப்படி வர்றீங்க? கார்ல தான், காரெல்லாம் புக் பண்ணிட்டோம். வர சொன்னா அந்த தம்பி வந்துடுவாரு. அப்புறம் என்ன, உடனே கிளம்ப வேண்டியது தானே? அது இல்லப்பா, நதியா வரலன்னு சொல்றா. என்னாச்சு? உடம்புக்கு ஏதோ முடியலையா? அப்படியா? அப்படின்னா நான் நர்மதா கிட்ட போனை கொடுக்கறேன். அடுத்த நொடி, ஹலோ அப்பா. அவர் ஸ்பீக்கர்ல தான் போட்டு பேசிட்டு இருந்தாரு. எல்லாத்தையும் நானும் கேட்டேன். நதியா இப்ப எங்க இருக்கா? பக்கத்துலதான் இருக்கா. அப்படின்னா நீங்க ஸ்பீக்கர்ல போடுங்க. அப்பா ஸ்பீக்கர்ல போட, அப்பா நீங்க வந்ததுக்கு அப்புறமா அந்த சந்தோஷமான செய்தியை சொல்லி உங்க முகத்துல உருவாகிற அந்த மகிழ்ச்சியை கண் கூட பார்க்கலான்னு ஆசைப்பட்டேன். நேத்தில இருந்து நீங்க எப்ப வருவீங்க எப்ப வருவீங்கன்னு காத்துட்டே இருக்கேன். என்ன நானே கட்டுப்படுத்திக்கிட்டு இவ்வளவு நேரம் இருந்துட்டேன். நீங்க என்னடானா சீக்கிரம் வராம லேட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுலயும் அந்த நதியா வரமாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருக்கா. இதுக்கு மேல என்னால அமைதியா இருக்க முடியாது. அப்பா, நான் அம்மா ஆக போறேன்ப்பா. அது உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசையா காத்துட்டு இருக்கேன். நீங்க என்னடானா என்ன காக்க வைக்கிறீங்க. அதை கேட்டதும் அனைவரின் முகமும் பிரகாசமானது. அக்கா உண்மையாவா? பேசாதடி.
என்னை பார்க்க வரணும்னு உனக்கு தோணல? அக்கா உன்னை பார்க்கணும்னு ஆசையாதான் இருக்கு. அதுதான் தினமும் வீடியோ கால் பண்றேன்ல. கண்டிப்பா ஒரு நாள் உன்னை பார்க்க நான் வருவேன். ஏன் இன்னைக்கு அங்கிருந்து கிளம்ப மாட்டியாக்கும்? இல்லக்கா, அது உன்னுடைய புகுந்த வீடு. அங்க வந்து தங்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏய், நான் ஸ்பீக்கர்ல போட்டு பேசிட்டு இருக்கேன், அது தெரியுதா உனக்கு? என் பக்கத்துல அத்தானும் அகிலும் இருக்காங்க. நாவை கடித்து கொண்ட நதியா, சாரிக்கா. சாரி அத்தான். பரவாயில்ல நதியா, நீ உன்னுடைய அக்கா கிட்ட உரிமையா பேசுற மாதிரி பேசிட்ட, அதை நாங்க கேட்டிருக்க கூடாது. சரி அதை விடு. உன்னோட அக்காவோட புகுந்த வீட்டுல தங்க நீயே கூச்சப்படணும் நதியா. நான் ஒண்ணும் உனக்கு அந்நியம் இல்லையே. எங்க இருக்கிற யாரும் உனக்கு அந்நியம் இல்ல. அப்புறம் ஏன் இப்படி பேசிட்டு இருக்க? அண்ணா, என்னுடைய நிச்சயதார்த்தத்துக்கு நதியா கண்டிப்பா வரணும். நான் கூப்பிட்டேன்னு சொல்லுங்க, வந்து சேர சொல்லுங்க. பிறைசூடனின் குரல் அது. சாரிங்க, உங்க விருப்பத்துக்கு இல்ல, என்னுடைய விருப்பத்துக்கும் என்னுடைய உடல்நிலையை பொறுத்தும் தான் என்னால பயணம் செய்ய முடியும். நீங்க ஆசைப்பட்டீங்கன்னெல்லாம் உங்க நிச்சயதார்த்தத்துக்கு என்னால வர முடியாது. ஓ அப்படியா? உடம்புக்கு என்னவோ அதெல்லாம் கண்டவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது. நதியா கோபமாக கத்தினாள் நர்மதா. சாரிக்கா, இதுல நீ தலையிடாத. இது எனக்கும் அவருக்கும் நடக்கிற வாக்குவாதம். இது உன்னை எந்த விதத்திலையும் பாதிக்காது. அது எப்படி என்ன பாதிக்காது? பாதிக்காதுக்கா. அண்ணி, நீங்க எதுவும் பேச வேண்டாம், நான் பேசிக்கிறேன். போனை என்கிட்ட கொடுங்க. செல்லை கையில் வாங்கிய பிறைசூடன், அங்கிள் உங்க செல்ல நதியா கிட்ட கொடுங்க. அப்பா செல்லை நதியாவிடம் நீட்டும் போது அவளை ஒரு முறை முறைத்தார். மரியாதையா பேசு. குரலை தாழ்த்தி அவர் கூறவும் செய்தார். நதியா, ஸ்பீக்கரை மாத்திரியா? ம் என்றவள் ஸ்பீக்கரை மாற்றினாள். பிரணவ் நர்மதாவிடமிருந்து சற்று விலகி வந்து நின்ற பிறைசூடன், நான் நிவேதிதாவை கல்யாணம் செஞ்சுக்க போறேன்னு ஆனதும் நான் உனக்கு கண்டவனா தெரியுறேனா? ஏண்டி என்ன கண்டவனாக்கி பார்க்க ஆசைப்படுற? கணவனாக்கிக்க வேண்டியது தானே? ஒழுங்கு மரியாதையா என்னுடைய நிச்சயதார்த்தத்துக்கு வந்து சேரு, இல்லையா நடக்கிறதே வேற. எப்படியாவது உன்னுடைய மனசு மாறாதான்னு நானும் தவமா தவம் இருக்கேன். நீ தள்ளி தள்ளி போற. இந்த நிச்சயதார்த்தத்தை இவ்வளவு சீக்கிரம் நடத்த காரணமே நீதான். வந்து சேரு. எங்க வீட்டு வாரிச சுமந்துட்டு இருக்க எங்க அண்ணிய நோகடிச்ச அப்புறம் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. என்னுடைய அக்கா கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு தெரியும். என்னுடைய அக்காவை வந்து பார்க்கணும்னு எனக்கு ஆசையாதான் இருக்கு. அதுக்கு நாளைக்கே வரணும்னு எல்லாம் அவசியம் இல்ல. 2 நாள் கழிச்சு வந்தும் என் அக்காவை நான் பார்த்துப்பேன். அவ ஒன்னும் வருத்தப்பட மாட்டா, சந்தோஷம்தான் படுவா. அப்படின்னா நான் நிவேதிதாவுக்கு சொந்தமாகிறத நீ விரும்பல, அதுல உங்களுக்கு என்ன சந்தேகம்? அப்புறம் ஏண்டி தள்ளி போற? தெரியாத மாதிரி பேசாதீங்க. சரி அதை விடு. நாளைக்கு நீ இங்க இருக்கல, அடுத்த நாள் நான் அங்க இருப்பேன். நீதான் என்ன போன் பண்ணி வர சொன்னேன்னு எல்லார்கிட்டையும் சொல்லுவேன். எப்படி வசதி? நீயே முடிவு பண்ணிக்க. அன்னிக்கிட்ட போனை கொடுக்கறேன்.
செல்லை கொண்டு வந்து நர்மதாவிடம் கொடுத்தவன், வேற ஒண்ணு இல்ல அண்ணி, அவளை தனிப்பட்ட முறையில நான் நிச்சயதார்த்தத்துக்கும் கல்யாணத்துக்கும் கூப்பிடலையாம், அந்த கோபம்தான். அவ நாளைக்கு வந்துடுவா. அவன் கூறுவது நதியா செவியை எட்டியது. நதியா, நாளைக்கு வருவல்ல? கண்டிப்பாக்கா, வேற யாருக்கோ எல்லாம் இல்ல, உனக்காக கண்டிப்பா வருவேன். Thanks D. சரி, நான் அப்பா கிட்ட போனை கொடுக்கறேன். சொல்லுமா நர்மதா. அப்பா, நிச்சயதார்த்தம் முடிஞ்சதும் நீங்க கிளம்பிட வேண்டாம், கல்யாணம் வரைக்கும் இங்கேயே தங்குற மாதிரி வந்துடுங்க. அடிக்கடி வந்து என்ன பார்க்க முடியாது இல்லையா? கொஞ்ச நாள் உங்க கூட இருக்கணும்னு ஆசையா இருக்குப்பா, பிளீஸ்பா. சரிம்மா, கல்யாணம் வரைக்கும் நாங்க அங்கேயே தங்குறோம். தேங்க்ஸ்பா. அம்மா, நிச்சயதார்த்தத்துக்கு வேற யாரெல்லாம் வர்றாங்க? வேற யாரும் வரலம்மா, 2 தாத்தா பாட்டிங்களும் வராங்க, அப்புறம் அம்மா, நதியா, நான், அவ்வளவுதான். கல்யாணத்துக்கு எல்லாரும் வருவாங்க. சரிப்பா, சீக்கிரமா வந்துடுங்க. சரிடா, சீக்கிரமா வந்துடுறோம். நீ ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லியிருக்க, இதுக்கு மேலேயும் நாங்க பொறுத்துட்டா இருப்போம், உடனே கிளம்பிடுறோம். சரிப்பா. ஓகே அங்கிள், சீக்கிரமா கிளம்பி வந்துடுங்க. பிரணவின் குரலை தொடர்ந்து அழைப்பு துண்டிக்கப்பட்டது. அடுத்த நொடி அப்பா கரம் பலாரென நதியா கன்னத்தில் விழுந்தது. அம்மாவுக்கும் இந்த அடி அவளுக்கு தேவை என்றே தோன்றியது. தாத்தா பாட்டி இருவரும் வாயடைத்து நின்றனர். யார்கிட்ட எப்படி பேசணும்னு உனக்கு தெரியாதாடி? இப்படிதான் உன்னுடைய அக்கா புகுந்த வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட பேசுவியா? தொலைச்சு புடுவன் ஜாக்கிரத. என்னுடைய அம்மா சொல்லும் போதெல்லாம் அவங்க மேல கோவப்பட்டேன். ஆனா அவங்க சரியாதான் சொல்லி இருக்காங்க. உனக்கு கொஞ்சம் திமிர் ஜாஸ்தி தான், அதை அடக்கணும்னா உனக்கு ஒரு கடிவாளம் தேவை. உன் கல்யாணத்தை சட்டு புட்டுன்னு நடத்துறதுதான் எல்லாருக்குமே நல்லது. நம்ம சுப்பிரமணியத்தோட பையன் பாரி இருக்கான்ல, ரொம்ப நல்ல பையன். வீட்டோட மாப்பிள்ளையா அவனை அனுப்ப அவங்க வீட்டுல இருக்கிறவங்க தயாரா இருக்காங்க. பாட்டியே அதை பேசிட்டாங்க. பாட்டி அதை என்கிட்ட சொன்னாங்க. நான் தான் கொஞ்சம் யோசிச்சேன். ஆனா அதுதான் சரியா வரும்னு இப்ப தோணுது. பிறைசூடன் கல்யாணம் முடிஞ்சு வந்ததும் கல்யாண ஏற்பாட்டை பார்க்கணும். வந்த பிறகு சுப்பிரமணியம் வீட்டுக்கு போய் பேசுறேன். இப்ப பேச நேரம் இல்ல. முதல்ல சம்மந்தி வீட்டுல விஷயத்த சொல்லணும், அதுதானே மரியாதை. பிரணவ் தம்பி எனக்கு மகன் மாதிரி. சரி, சீக்கிரம் கிளம்பு. நதியா அமைதியாக தன் அறைக்கு வந்தாள். ஒரு பேக்கில் தன் துணிகளை எடுத்து திணித்தவள் பேகோடு வந்து ஹாலில் அமர்ந்தாள். சிறிது நேரத்தில் மங்கை பாட்டியும் தாத்தாவும் வந்துவிட உடனே அனைவரும் புறப்பட்டு விட்டனர். இரவு 10 மணி ஆன போது நதியா வீட்டார் பிறைசூடன் வீட்டை எட்டினர். அனைவரும் அவர்களை அன்போடு வரவேற்க பிறைசூடன் பக்கம் தவறியும் தன் விழிகளை நதியா திருப்பவில்லை. ஒரு அழகான சிகப்பு நிற சுடிதார் அணிந்திருப்பவளின் அழகு இன்னும் ஏறி இருப்பது போல் பிறைசூடனுக்கு தோன்றியது. நர்மதா தான் அவர்களுக்கு தங்க தேவையான அறைகளை காண்பித்தாள். நதியா, நீ தனியா தானே தங்குற? இல்லக்கா, நான் தாத்தா பாட்டி கூட தங்கிக்கிறேன். முன்னெச்சரிக்கையோடு நதியா அப்படி கூறினாள். இது பிறைசூடன் வீடு, எப்போது வேண்டுமானாலும் தன் அறைக்குள் அவன் நுழைந்து விடுவான். அதை அவள் மனம் விரும்பினாலும் நிவேதிதாவுக்கு கணவனாக போகிறான் அல்லவா, அவனை ஏன் தன்னை நெருங்க அனுமதிக்க வேண்டும்? அவனை தண்டித்த மன நிம்மதியோடுதான் அவள் அப்படி கூறினாள். தாத்தா பாட்டி கூட தங்கிக்கிறியா? எந்த தாத்தா பாட்டி? யாரா இருந்தாலும் எனக்கு ஓகே தான். சரி, நீ மங்கை பாட்டி கூட தங்கிக்க, அதுதான் சரிப்படும். ஒரு பெரிய படுக்கை அறையை தாத்தா பாட்டி நதியாவுக்கு காட்டினாள் நர்மதா.
நதியா வீட்டார் வரும் வரை உண்ணாமல் காத்திருந்த பிறைசூடனின் வீட்டார் அவர்களோடு இரவு உணவை முடித்துக் கொண்டு அவர்களை படுக்கைக்கு அனுப்பிவிட்டு தங்கள் படுக்கைக்கு சென்றனர். சிறிது நேரத்தில் அனைவருக்கும் சூடான பால் கொண்டு வந்து கொடுக்கப்பட்டது. தாத்தா பாட்டி அறைக்கு வந்த அந்த பெண் பாலை குடித்த பிறகு, நதியம்மா உங்களை நர்மதா அம்மா உங்க ரூமுக்கு போக சொன்னாங்க என்று கூறி சென்றாள். பாலை வேகமாக அருந்திவிட்டு நர்மதா அறையை நோக்கி வந்த நதியா கரத்தை அந்த அறைக்குள் இழுத்தது ஒரு கரம். திடுக்கிட்டு அது யார் என்று பார்த்த நதியா பிறைசூடன் என்று கண்டு மார்பில் கை வைத்து அழுத்தி தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டாள். கதவை சாத்தி தாழிட்ட பிறைசூடன், நதியா நாளைக்கு எனக்கு நிச்சயதார்த்தம், அதுக்கப்புறமா கல்யாணம், நீ நினைச்சா கூட என்ன அடைய முடியாது. ஆமா, அது தெரிஞ்ச விஷயம் தானே, ரொம்ப சாதாரணமா சொல்ற. ஆமா, எனக்கு இது சாதாரண விஷயம்தான். எனக்கு உங்க கல்யாணம், அதுக்கப்புறமா என் கல்யாணம், இதெல்லாம் உலகத்துல நடக்கிறது தானே, இதுல என்ன புதுமை இருக்கு? நதியா, நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன். நீ நினைச்சா இந்த நிச்சயதார்த்தத்தையும் கல்யாணத்தையும் நிறுத்த முடியும். அப்ப நிவேதிதா, அவளை பத்தி நீ கவலைப்பட தேவையில்லை. சாரிங்க, அவளை பத்தி நான் கவலைப்பட்டுதான் ஆகணும். நம்ம ரெண்டு பேர் சண்டை கிடையில அவையும் பலிகடா ஆகணும். உங்களுக்கு நிவேதிதா தான் பொருத்தமா இருப்பா. நீங்க நில்லுன்னு சொன்னா நிப்பா, நடன்னு சொன்னா நடப்பா, உட்காருன்னு சொன்னா உட்காருவா. நீங்க என்ன சொன்னாலும் ஏன் எதுக்குன்னு கேட்காம அப்படியே செய்வா. எனக்கு அப்படி ஒரு பொம்மை தேவையில்லை. அப்படின்னா என்ன நானா ஏத்துக்கங்க, மாத்த ஏன் நினைக்கிறீங்க? உன்னுடைய இறுதியான உறுதியான முடிவு இதுதானா? எஸ், என்னுடைய முடிவுல எந்த மாற்றமும் இல்ல. அப்ப சரி, நீ போ, என்னை தாண்டி போ. உங்களை தாண்டி போக எனக்கு என்ன பயம்? அவனை தாண்டி அவள் செல்ல அவள் கரத்தை பிடித்தான். முடிஞ்சா என்கிட்ட இருந்து நீ உன் கையை விடுவிச்சுட்டு இங்கிருந்து போ. இது தேவையில்லாத விளையாட்டு பிறைசூடன், கையை விடுங்க. கோபமாக கூறும் போதும் கரத்தை விடுவிக்க அவள் முயன்றாள். ஆனால் முடியவில்லை. ஒரு 5 நிமிடம் அவன் கரத்தில் சிக்கியிருந்த தன் கரத்தை விடுவிக்க அவள் முயன்றாள். இறுதி வரை அவளால் முடியாமலே போனது. பிறைசூடன் ஏதோ திட்டமிட்டு விட்டான் என்று அவளுக்கு தோன்றியது. அவள் மெல்லிய அதிர்ச்சியோடு தலை உயர்த்தி அவனை பார்த்தாள். உன்னால என்கிட்ட இருந்து தப்பிச்சு போகவே முடியாது. அவளை இழுத்து தன்னோடு சேர்த்து அணைத்தவன் அவள் உடலில் மெல்ல தன் கரத்தை ஓடவிட்டான். சட்டென்று அவனை படுக்கையில் தள்ளிவிட்டவள், ஒரு தடவை சூழ்ச்சியால என்ன அடைஞ்சிட்டீங்க, இன்னொரு தடவை அதே சூழ்ச்சியால என்ன உங்க வலையில சிக்க வைக்க நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா அது கண்டிப்பா நடக்காது. அவன் எழுந்து வருவதற்குள் சட்டென்று கதவை திறந்து கொண்டு வெளியே சென்று விட்டாள் நதியா. ச்ச என்றவன் கோபமாக வெளியே வர அவள் ஓடி அவளது அறைக்குள் சென்று மறைந்திருந்தாள். பகுதி 13 நிறைவடைந்தது. பகுதி 14 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.